நம்ம புராணங்கள் தேவர்கள், மனிதர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள், ராட்சசர்கள்னு நிறைய படைப்புகளை பற்றி பேசும். இவங்க ஒவ்வொருத்தருக்கும் உடல் அமைப்பும் குணாதிசயங்களும் மாறுபடும். அப்படி கந்தர்வர்கள்ங்கிறவங்க உயரமாகவும் அழகாகவும் இருப்பாங்க. இசை கருவிகளை வாசிக்கிறதுலையும் பாடுறதுலையும் சிறந்தவங்களா இருப்பாங்க. அப்படி ஒரு கந்தர்வன் பேரு தும்புரு. இவர் கந்தர்வர்கள்லையே ரொம்ப சிறப்பாக பாடுறவர். இந்திரனோட சபையிலையும் குபேரரோட சபையிலையும் பாடல்கள் பாடி பிரபலமானவர். இவர் பெருமாளை புகழ்ந்து பாடுறதுல வல்லவர். ஒரு தடவை இந்த தும்புரு வைகுண்டத்துக்கு போனார். அதே சமயத்தில் அங்கே நாரதரும் வந்திருந்தார். ரெண்டு பேரும் இறைவனை தரிசிச்சாங்க. ஸ்ரீமன் நாராயணனை புகழ்ந்து தும்புரு பாடல்கள் பாடினார். அவரோட பாடல்கள்னால ஸ்ரீமன் நாராயணன் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவருக்கு ஆடை ஆபரணங்களை பரிசா கொடுத்தார். தன்னை இறைவனோட சிறந்த பக்தனா நினைச்சிட்டு இருந்த நாரதருக்கு தும்புருவை பார்த்து மனசுல பொறாமை ஏற்பட்டது. எப்படியாவது அவரை மாதிரியே சிறப்பாக பாடல்கள் பாடி இறைவனோட பாராட்ட பெறணும்னு நினைச்சார். பாட கற்றுக்கிட்டார். ஸ்ரீமன் நாராயணன் முன்னாடி போய் பாடினார். தும்புரு மாதிரி சிறப்பாக பாடி ஆடை அணிகலன்களை பரிசாக வாங்க வந்தியா, ஆனால் உன்னோட பாடல்கள் தும்புருவோட பாடல்கள் மாதிரி சிறப்பாக இல்லையேன்னு இறைவன் தெளிவாக சொல்லிட்டார். நாரதர் சிவபெருமானை குறித்து தவம் இருந்தார். தான் சிறப்பாக பாடணும்னு வரம் வாங்கினார். திரும்பியும் ஸ்ரீமன் நாராயணன் முன்னாடி பாடினார். ஆனால் அப்பவும் நாராயணனோட மனசு அந்த பாடல்கள்னால மகிழ்ச்சி அடையலை. நாரதர் அதுக்காக அவர் முயற்சியை கைவிடலை. தொடர்ந்து பல ஆயிரம் வருஷங்கள் கடுமையாக பயிற்சி மேற்கொண்டார். ஆனால் அவர் முயற்சியெல்லாம் பொறாமையில் எழுந்ததுனால அது வெற்றி அடையாமையே இருந்தது. ஸ்ரீமன் நாராயணனோட மனசு அதனால நிறைவடையாமையும் இருந்தது. கடைசியில் நாரதர் தும்புரு கிட்டேயே போனார். அவரை பணிஞ்சு கும்பிட்டார். தனக்கு பாட்டு பாட சொல்லி கொடுக்கணும்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டார். தும்புருவும் இவருக்கு பாடல்கள் பாட சொல்லி கொடுத்தார். பயிற்சி முடிஞ்சதும் ஒரு நாள் நாரதர் துவாரகைக்கு போனார். கிருஷ்ணரை சந்திச்சார். அவரை போற்றி பாடினார். அந்த பாடல்களை கேட்ட கிருஷ்ணருக்கு பரம சந்தோஷம். நாரதரை பாராட்டினார். கை நிறைய பரிசுகள் கொடுத்தார். போட்டி மனப்பான்மையும் பொறாமை குணமும் அவரோட பல்லாயிரம் வருஷ பயிற்சியையும் தோற்கடிச்சது. தன்னை விட சிறந்த நிலையில இருக்கிறவங்க கிட்ட பணிஞ்சு கத்துக்குவோங்கிற குணம் அந்த இறைவன் மனசையும் குளிர வச்சது.